ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, இந்த ஆயுர்வேதா கேப்சூலை வந்து நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோங்க. அதே போல் நாம் மருத்துவர் கிடையாது, நாம் வந்து மருந்து விற்பனை பண்ண கிடையாது. ஒரு கேப்சூல், ஒரு ட்ரீட்மெண்ட் பற்றி ஒரு அவேர்னஸ் தகவலை தான் நம்ம கொடுக்குறோங்க. மற்றபடி நீங்கள் டேரெக்டாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இதை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் இது ஆன்லைன்லேயும் சேலில் இருக்குது. ஆனால் ஆன்லைனில் வாங்கிறதுக்கு முன்னாடி இதை பற்றி A to Z நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் நம்மளுடைய Venpulli விழிப்புணர்வு சேவை மையத்தில் பதிவு செஞ்சுக்கிட்டால் மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு நம்ம அழைச்சிட்டு போய் உங்களுக்கு கரெக்டான ஒரு மருத்துவ முறைகளும் மற்றும் உணவு பழக்க வழக்கங்களையும் அங்கே கற்றுத்தராங்க. அதுக்கு தாண்டி நம்மளுடைய மனசை இலகாக வைக்கிறதுக்கான பயிற்சி அளிக்கிறாங்க. அங்கே யோகா, உடற்பயிற்சி, வாக்கிங், அதேமாரி இப்போ லேட்டஸ்ட்டாக அட்டர் ட்ரீட்மெண்ட்டு, ஓகேங்களா, அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு. அதேமாரி நமக்கான ப்ராப்பரான ஒரு செக்கப்னா பிளட் செக்கப், யூரின் செக்கப், மலம் செக்கப் பண்ணி நம்ம உடலில் உள்ள பிரச்சனைகளை கண்டறிஞ்சு பிளட்டை சுத்தம் பண்ணி வயிற்றை சுத்தம் பண்ணி நமக்கான சக்ஸஸ் ட்ரீட்மெண்ட் அங்கே கொடுக்குறாங்க. என்னென்னா எல்லாத்துக்கும் அது 100% ரிசல்ட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பரப்பி விட்டுருச்சு. அதனால தான் நம்ம வந்து என்னென்னா யாருக்கு எந்த மருத்துவம் செட் ஆகுன்னு சொல்லி நம்ம அதுக்கான ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அதில் என்ன நான் ஆய்வுக்கு உட்படுத்தி நம்மளுடைய சேவை மையம் சார்பாக ஒரு சிலர் வந்து முன் வராங்க. முதியவர்கள் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம போல் நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நம்மளுடைய ஃபவுண்டேஷன் சார்பில் இலவசமாக நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இது போல் மெடிசன்ஸ் வாங்கி நம்ம வந்து கொடுத்து செக்கப் பண்ணுறோங்க. இது ப்ராப்பர் மெடிசன்ஸ் தான். நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு. அதேமாரி இது வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுக்கணும். நாங்களும் கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுக்கிறோங்க. அதே போல் இந்த வீடியோவையும் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். இதை பற்றி A to Z, இதோட எக்ஸ்பைரி டேட்டு, இதில் என்னென்ன பொருட்கள் இருக்குது, இது எப்படி நமக்கு செயல்பட போகுது, இதை நான் எப்படி பயன்படுத்த போகிறேன், இது எல்லாமே நம்ம சொல்ல போகிறோங்க. ஓகேங்களா? அதேமாரி இப்போ நான் இந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எல்லாமே மருத்துவத்தை மட்டுமே 100% நம்பிட்டு இருக்கிறீங்க. அதுலேயும் நம்ம கரெக்டான மருத்துவம் எடுக்கலை அப்படின்னா அதுதான் நமக்கு பரப்பி விடும் அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதல் எவ்வளோ பேத்துக்கு இல்லை. அப்போ நம்ம ஒரு 20% ஒரு மெடிசன்ஸ் ரிசல்ட் வருது அல்லது ஒரு 50% ரிசல்ட் வருதுன்னா கூட அது எதுமாரி மருத்துவங்கிறத நாம் உங்களுக்கு கற்றுத்தரத்துக்காக தான் நான் ஓன் ரிஸ்க் எடுத்திருக்கிறேன். மற்றபடி இப்போ எனக்கு பாருங்கள், நல்லாவே குணமாயிட்டு வருது. செம்ம டாட் நல்லா பெருசு பெருசாகிட்டு இருக்குது. இந்தாண்ட ஒரு பக்கம் ஃபுல்லாக க்யூர் ஆயிடுச்சு, இந்தாண்ட குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது, நல்லாவே குணமாயிட்டு இருக்குது. இருந்தாலும் நான் எதுக்கு ரிஸ்க் எடுக்கிறேன்? உணவே மருந்து அப்படிங்கக்கூடிய கோட்பாட்டில் நம்ம போனால் கூட எல்லாத்தையும் நம்ம அதுக்குள்ளே கொண்டு வர முடியல. அதனால தான் மெடிசின்ஸ் ரிலேட்டடாக நம்ம பல மருத்துவ முறைகள் சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா, அக்குபஞ்சர்ஸ், யுனானி மற்றும் அலோபதி எல்லாத்தையும் A to Z நம்ம உங்களுக்காக ரிஸ்க் எடுக்கிறோங்க. இது எனக்கு ஒரு பிடிச்ச விடயம். ஓகேங்களா? ஒரு நண்பர்களை நான் சம்பாதிக்கிறேன், பணங்காட்சி அது அப்பாட்ட விடயம். பல நண்பர்களுடைய நட்பை நான் சம்பாதிக்கிறதுனால நான் ஓன் ரிஸ்க் எடுக்கிறேன். எனக்கு இது பிடிச்ச விடயம். இதில் நான் வந்து நிச்சயம் சாதிக்கணுங்கக்கூடிய ஒரு வெறி இருக்குது. எத்தனையோ பேர் எதுலேயோ சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த வெண்புலிக்கான ஒரு விடியல் விரைவில் கிடைக்கிறதுக்கான நம்மளால் முடிஞ்ச என்னென்ன சப்போர்ட்டை அதை நான் நிச்சயம் கொடுக்கணும். இதுக்கு எனக்கு ஒரு குட் நேம் வரணும். எப்படி நம்ம Venpulli விழிப்புணர்வு இயக்கம் இந்தியா சார் உமாபதி அவர்கள் வந்து Venpulli அப்படின்னு சொல்லி பேர் இந்த வெண்குஷ்டத்துக்கு மாற்றி வெண்புள்ளின்னு சொல்லி அரசாணையை வாங்கி கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதுமாதிரி சுயம்பரம் நடத்தி கொடுத்துட்டு வர்றாரு பார்த்தீங்களா. அதுமாரி நான் என்னால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பு, ஒரு மருத்துவ ரீதியான ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். யாரும் வந்து பக்க விளைவுக்கு ஆளாயிடக்கூடாது. போலி மருத்துவர்கிட்டையோ போலி மருந்துகளோ எடுத்து பணத்தையும் மற்றும் உடலில் உள்ள பாதிப்புகளையும் மற்றும் இந்த Venpulli பரவ வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் நம்ம அதிலேருந்து மீட்கிறதுக்கான என்னால் முடிஞ்ச ஒரு முயற்சி தான் இந்த Venpulli விழிப்புணர்வு சேவை மையம் ஆரம்பித்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோடு இணைஞ்சு நம்ம கைட் பண்ணுறோங்க. அதை தாண்டி 1 2 இதுமாரி ப்ரைவேட் மெடிசன்ஸ் வந்து உங்களுக்கு கைட் பண்ணால் கூட அது லோ காஸ்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா? லோ டோஸ் லோ காஸ்ட்டாக இருக்கணும். அது உண்மையான ஒரு மருத்துவர், அரசு பதிவு பெற்ற ஒரு மருத்துவராக இருந்து ஒரு மருந்துகள் எடுக்கணும். இதை தாண்டி இன்றைக்கி ஆன்லைனில் MLM company கூடிய கேட்டகரியில் எவ்வளோ ப்ராடக்ட் ஆயுர்வேதா சித்தா வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு டாக்டரை தான் கொடுக்கணும்னு இல்லை, ஒரு கஸ்டமராக வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஸ்னஸில் வந்து அதை வந்து பணம் கட்டி வாங்கி மற்றவங்களுக்கு விற்பனை பண்ணி காசாக்கி அவங்கள வந்து அதில் மாட்ட விட்டு அவங்கள ஒரு 10 பேர்த்த கெடுக்க விட்டு இப்படிலாம் வந்து பிஸ்னஸ் போயிட்டுருக்குது. எத்தனையோ பேர் என்னையே கூட அப்ரோச் பண்ணாங்க, ஏன் கம்பெனியே கூட அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் நம்ம அந்த ஒரு பிஸ்னஸ் நோக்கத்துக்கு நம்ம போகலை. இது சேவை. ஓகேங்களா? நான் அதில் பாதிக்கப்பட்டவன். எனக்கு வருமானத்தை சார்ந்து நம்ம வந்து வருமானம் முக்கியம் அப்படின்னா எனக்கான வேலைகளை நான் இப்போ உருவாக்கிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? நான் வேலைக்கு போகிறேன், ஐடி பிஸ்னஸ் பண்ணுறேன். அதை தாண்டி நமக்கு விவசாய நிலம் இருக்குது. இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளில் நம்ம வந்து என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி இதுமாரி ஹெர்பல் மெடிசன்ஸ் இதெல்லாம் விழிப்புணர்வு மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோங்க. அதை தாண்டி மருத்துவ ரீதியாக நீங்கள் அவங்கள வந்து அப்ரோச் பண்ணி தேவையான தகவலை பெற்று பயன்பெறுங்க. அதுக்கு தாண்டி தற்சார்பு வாழ்க்கை முறை, இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறையில் உங்களுக்கு என்ன சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுக்க நான் ரெடியாக இருக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா 80% என்னுடைய கோட்பாடு உண்ணும் உணவே மருந்து. அதுலேயும் ஆர்கானிக் ஃபுட்ஸ், ஆர்கானிக் கீரைகள், ஆர்கானிக் மூலிகைகள் அது நீங்களே ப்ரிப்பேர் பண்ணாதான். நானாகட்டும் அல்லது நாட்டு மருந்து கடைகளாகட்டும் நம்ம வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அது 100% ரிசல்ட்டாக இருக்காது. காரணம் என்னென்னா எனக்கு இப்போ டைம் இல்லை, நான் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் போய் பறித்து உங்களுக்கு அனுப்ப முடியல. அதை தாண்டி பறித்து அனுப்புனா தப்ப வெப்பத்தை கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியல என்னால். ஓகேங்களா? அது எனக்கே டிப்ரெஷன் ஆகுது. பல பேர் என்னை நம்பி நல்லா குணமாயிட்டு இருக்கும்போது திடீர்னு கிடைக்கலங்கும் போது ஒரு வருத்தத்துக்கு மேற்கொள்கிறீங்க. அதே சித்த மருத்துவம் கடைகள்லையோ நாட்டு மருந்து கடைகள்லையோ நீங்கள் போகிறீங்கன்னா அது ஒரு பியூர் குவாலிட்டியான பொருளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு குறைவு தான். காரணம் எதுக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சு விற்பனை பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாட்கள் போயிட்டாவே அது பூர்ணம் பிடிச்சிடும், அதாவது விட்டமின்ஸ் லாஸ் ஆயிரும். அதை தாண்டி அது வந்து விட்டமின்ஸ் லாஸ் ஆகக்கூடாது, கெடக்கூடாது அப்படின்னா அது பதப்படுத்தணும். பதப்படுத்தினா அது ஆர்கானிக் இல்லை. நம்ம வீட்டில் ஒரு செடிகள் வைக்கிறீங்க, அதை பறித்து பச்சையாக ஒரு கஷாயம் வச்சு குடிக்கிறீங்க, பச்சையாக வணக்கி சாப்பிட்றீங்கன்னா அதுதான் ஆர்கானிக். ஓகேங்களா? அது கிடைக்காத பட்சத்தில் தான் நம்ம வந்து ஒரு சிலது முடிஞ்ச அளவுக்கு கிராமத்தில் விவசாயிகிட்ட போய் நீங்கள் வாங்கணும். முடியாத பட்சத்தில் தான் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கணும். மெடிசன்ஸ் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு காலகட்டத்திலையும் உணவே மருந்துங்கிறது தான் நம்மளுடைய கோட்பாடு. அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து பின்பற்றினாங்க. அப்படியே தான் நீங்களும் வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம முன்னேறி நம்ம போயிட்டுருக்கணுமோ இல்லை. மருந்து மாத்திரைங்கிறதெல்லாம் அது ஒரு அடிஷ்னல் சப்போர்ட் தான் நம்ம மைண்டில் என்றைக்குமே இருக்கணும். மிகப்பெரிய ஒரு அவசரமான ஒரு மருத்துவ உதவிகள் வேணும், மிகப்பெரிய கொடி நோய் அப்படின்னா தான் முழுக்க முழுக்க மருத்துவத்தை சார்ந்தே நம்ம ட்ராவல் ஆகணும். சின்ன சின்ன பிரச்சனை, அந்த காலத்தில் சலதோஷத்துக்கு யாராச்சும் ஹாஸ்பிட்டல் போனாங்களா? இன்றைக்கி ஜலதோஷம்னா ஆஸ்பத்திரி போகிறாங்க. லைட்டாக ஃபீவருக்கெலாம் ஆஸ்பத்திரி போகிறாங்க. ஓகேங்களா? அப்போல்லாம் வந்து மிகப்பெரிய கொடிய அம்மன் நோய். ஓகேங்களா? பல வைரஸ் தொற்றுக்கே கூட வீட்டு வைத்திய முறையில் தான் பப்பாளி சாறு, நிலவேம்பு சாறு, அதை தாண்டி அந்த கஷாயம் இந்த கஷாயம்னு சொல்லி அவங்களே வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. பாட்டி வைத்தியம், வீட்டு வைத்தியம். ஓகேங்களா? அதை தாண்டி நாட்டு வைத்தியர் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? சித்த மருத்துவர், சித்த வைத்தியர், சித்தர்கள் வைத்தியர், இதெல்லாம் வேறு. அங்கங்கே ஊருக்குன்னு ஒரு வைத்தியர் இருப்பாங்க, விஷக்கடிக்கே கொடுப்பாங்க. இந்த தோல் சார்ந்த பாதிப்புக்கும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ மருத்துவம் சார்ந்தெல்லாம் எங்கேயுமே போகல. இப்போ இன்றைக்கி ஆன்லைனில் மருத்துவம் கிடைக்குது, அங்கங்கே மெடிக்கலில் கிடைக்கிது அப்படின்னு டாக்டரையும் ப்ராப்பராக கன்சல்ட் பண்ணுறதில்ல. நம்ம உடலில் உள்ள மற்ற வியாதிகளையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு மருந்து எடுக்கிறதில்ல. இதாக போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம். இல்லை இங்கே வந்து நம்ம வந்து நம்பிக்கை விட்டுற மாதிரி பல பேர் நான் 100% குணப்படுத்திடுவோம் அப்படின்னா அங்கே ஓடுறது. ஓகேங்களா? எதுவுமே நமக்கான புரிதல் கிடையாது. நம்ம உடம்புக்கு நாம் ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும். இப்போ என்ன நான் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நான் யுனானி ஹாஸ்பிட்டலுக்கு போய் 1 இயர் நம்ம வந்து அங்கே தங்கி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது ஒரு காலகட்டத்தில் மெடிசன்ஸ் கிடச்சி, இன்னொரு காலகட்டத்தில் எனக்கு மெடிசன்ஸ் கேட்கல. அப்போ என் உடம்பு கெட்டு போச்சு, எனக்கு அதை ஏற்றுக்கலங்கும் போது அதை நான் விட்டுட்டேன். ஓகேங்களா? அதுக்கு எப்படி நீங்கள் அங்கே போகிறீங்க வரீங்கன்னா, அங்கே போனாலும் ஒரு மாற்றுத்திறனாளி நண்பருக்கு வந்து நம்மளுடைய மெடிசன்ஸ், அவருடைய அந்த மெடிசன் ட்ரிப்ளிகேஷனில் என்ன எழுதிக்கிறாங்களோ அதே தான் எனக்கும் எழுதுறாங்க. அதனால் சேம் மெடிசன்ஸ் அவருக்கு வந்து அவருக்கு உள்ள நான் போகிறேன். அதுக்கான பஸ் ஃபேரு, அந்த மெடிசன்ஸ்க்கான சார்ஜ் அவர் கொடுத்துட்றாரு. ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம டீம் மெம்பர் அழைச்சிட்டு போகிறதுக்காக நான் ஒரு வாய்ப்பை அதை வந்து பயன்படுத்தி மற்றவங்களையும் அழைச்சிட்டு போயிட்டு நம்ம வந்து அந்த மெடிசன்ஸ் அவருக்கு அனுப்பிடுறேன். மற்றபடி நம்ம எடுக்கலை. அதாண்டி இப்போ கூட சமீப காலத்தில் ஒரு மருத்துவம் வந்து நம்ம சித்த மருத்துவத்தை நம்ம எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதை கூட பார்த்திங்கன்னா வெறும் 10 மாத்திரை தான் எடுத்தேன். மீதி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? அது இந்த வீடியோவில் இறுதியில் நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். நான் அப்படியே எல்லாத்தையும் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணுறேன் வீடியோவை. அண்ட் அதே போல் முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த ரிஸ்க்கு இப்போ நான் எனக்கு நல்லாயிட்டு கூட நான் எடுக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கான கரெக்டான மருத்துவம் ஒரு 20 to 50% நம்ம சொல்கிறத நீங்கள் எடுக்கணும். அதை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, அந்த டாக்டர்கிட்ட போய் வாங்கினாலும் சரி, நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஆனால் உணவே மருந்து அப்படிங்கிறது யார் வேணாலும் சொல்லலாம். தாத்தா பாட்டி சொன்னதை தான் நான் சொல்ல போகிறேன். எல்லாம் நம்ம மறந்துட்டோங்க. கசப்பு, தோறுப்பு, இனிப்பு எல்லாமே கலந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கி உப்பு, புளிப்பு, காரத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த பிரச்சனைக்கு ஆளாகிறோங்க. இது மட்டும் இல்லை, பல நோய்களுக்கு வழிவகுக்குது. நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ எல்லாம் மல்ட்டியாக வேணும். ஓகேங்களா? வெறும் ஒன்றை மட்டுமே எடுத்துகிட்டு இருந்தால் அது ஓவர் டோஸ் ஆகும்ல. அப்போ என்னன்னா பக்க விளைவு தானே வரும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோங்கன்னா, நீங்கள் எது எடுத்துக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் நம்ம உடம்புக்கு நம்ம உடலும் மனசும் ஆரோக்கியப்படுத்த அனைத்துமே தேவை. அப்போ நமக்கு ஆகாதுன்னா அதை எது வந்து ஆகாதோ அதை மட்டும் விடணும். இல்லைன்னா அதில் டோஸை குறைக்கணும். ஆனால் நல்லது நமக்கு இப்போ இது தேவை, இந்த அளவுக்கு விட்டமின்ஸ் லாஸாக இருக்கிறாங்க அப்படின்னா அதை ஹை பண்ணணும். மற்றது காமனாக சமநிலைக்கு எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதுமாரி நம்ம உடம்பை வந்து ஸ்டேபிளாக நம்ம கொண்டு போகணும். அதுக்கு தான் நம்ம வந்து பல தற்சார்பு வாழ்க்கை முறை, வீட்டு வைத்திய முறையில் இன்றைக்கி வந்து தைராய்டு இருந்தால் ஹார்மோன் சேஞ்ச் ஆகுது, இன்சுலின்லாம் கணையத்தில் இன்சுலின் சுரக்காது. அப்போ அதை நம்ம எப்படி கட்டமைக்கணும் உணவு முறைகள் அப்படிங்கும் போது நம்ம மல்லித்தூள் சாயா, அதாவது கொத்தமல்லி சாயா. ஓகேங்களா? இதை அந்த காலத்தில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கைட் பண்ணுறோங்க. அதை தாண்டி முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சுகர் வந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுகரு, தைராய்டு, ஆஸ்மா, இந்த vitiligo, சொரியாசிஸ் இதெல்லாம் ஆட்டோ இம்யூனி டிசார்டர்ம்பாங்க. அதாவது நம்மளுடைய நோய் சக்தி நம்மளை அழிக்கும், நமக்கான ஹார்மோனை தவறாக செயல்படுது, கரெக்டான ஹார்மோன் சுரக்கலை அப்படிங்கக்கூடிய ஒரு காரணத்தினால தான் நம்ம உடம்பு வந்து என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கல. அப்போ அதை வந்து நம்ம சரி பண்ணணும். முதல் அடித்தளத்தை சரி பண்ணணும், நமக்கான காரணத்தை கண்டறியணும். அதை சரி பண்ண இது ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். ஓகேங்களா? அதுக்கான சப்போர்ட் உங்களுக்கான புரிதல். அந்த புரிதல் நம்ம தற்சார்பு வாழ்க்கை முறையில் உணவு முறைகளை நான் கொடுத்துருவேன். மெடிசின்ஸ் ரிலேட்டடாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு நம்ம அழைச்சிட்டு போகிறோங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் பக்க விளைவின்றி பண இழப்பின்றி நிச்சயம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக குணமாக்கலாம். அதுக்கு இதுபோல் மெடிசன்ஸ் உங்களுக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக சப்போர்ட் பண்ணும். இந்த மெடிசன்ஸ் எதுக்குன்னா உங்கள் மனசை நம்ப வைக்கிறதுக்கும், இன்னொன்று இதோடைய பாயிண்ட் ஆஃப் இது சப்போர்ட் பண்ணுறதுக்கும். ஓகேங்களா? நான் இந்த வீடியோவில் இறுதியில் இதில் பற்றி இதோடைய எக்ஸ்பைரி டேட்டு, இதில் என்னென்ன பொருள் இருக்குது, இது எப்படி செயல்படுதுங்கிறத நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது எங்கெங்கேருந்து வாங்குறேன், அது அன்பாக்சிங்ஸ் எல்லாமே நீங்கள் அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை வந்து முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் நம்மளை தொடர்பு கொண்டு முன்ன Venpulli விழிப்புணர்வு சேவை மையத்தில் வந்து பதிவு செய்யுங்க. பதிவு செஞ்சோடனே இதோடைய அட்ரஸ், லொக்கேஷன்ஸ், டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். நீங்கள் டேரெக்டாக நீங்கள் கம்பெனி தொடர்பு கொண்டு கம்பெனிலேருந்தே வாங்கிக்கோங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்குறீங்க அப்படிங்கிறது, ஆன்லைனில் வாங்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் என்னுடைய கைடன்ஸ் ஒரு ப்ராப்பரான ஒரு கம்பெனிஸ் அல்லது ப்ராப்பரான ஒரு டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வாங்குறது எனக்கு சேஃபு, உங்களுக்கும் சேஃபு. அதை விட்டு நாமளாக போய் ஒரு மெடிசன்ஸ் வந்து ஆன்லைன்லேயோ அல்லது ஆஃப்லைனில் மெடிக்கல்லையோ டாக்டர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணாமல் வாங்குறீங்க, இதை பற்றி புரிதல் இல்லாமல் வாங்குறீங்கன்னா நிச்சயம் அது பண இழப்பு, பக்க விளைவுக்கு ஆளாயிருவீங்க. ஐயா அதே செட் ஆகலைன்னா Venpulli பரப்பிவிட்டு போயிடும். ஓகேங்களா? அதனால் இது யார் எடுக்கணும் எடுத்துக்கூடாது எல்லாமே நான் இந்த வீடியோவில் எழுதிலுங்கிறேன். அப்படியே மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Okay friends.